ஐந்தாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே இல்லாத பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உதவி செய்யும் இளையோர். சமுதாயத்தில் பல்வேறு சூழலில் பல்வேறு மனிதர்களுக்கு உதவி செய்வதன் வழியாக நவீன சீமோன்களாக இன்றைய இளையோர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு பல விதத்தில் உதவி செய்வதன் வழியாகவும், ஆசிரியருக்கு உதவி செய்வதன் வழியாகவும், மூத்தோர்களுக்கு உதவி செய்வதன் வழியாகவும், இயற்கை சீற்றங்களில் ஏற்படும் பேரிடர் காலங்களில் எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னார்வத்தோடு உயிர்காப்பு உதவி செய்வதன் வழியாகவும், சின்னஞ்சிறு சகோதரர்களுக்கு செய்தபோது எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று மற்றவர்களுக்கு உதவி செய்து இயேசுவின் வார்த்தையை வாழ்வாக்கிய இன்றைய இளையோர்கள் நவீன சீமோன்களாக இயேசுவின் சிலுவையை சுமந்து அவருக்கு உதவி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அவர்களில் ஒருவரா?
உதவி பெறும் இளையோர். பல இளையோர்கள் சோம்பேறித்தனத்தினால் எல்லாவற்றிற்கும் அடுத்தவர்களை சார்ந்தே இருக்கிறார்கள். 5 கொடு, 10 கொடு, டீ குடிக்க காசு கொடு என்று சிறிய செலவுகளுக்கு கூட மற்றவர்களை சார்ந்தே இருக்கிறார்கள். உழைக்க மனமில்லாது பெற்றோரிடமும் மனைவியிடமும் சண்டையிட்டு குடும்பத்தின் அமைதியை குலைத்து யாசகம் பெறும் இளையோர்களாக வாழும் போதெல்லாம் இயேசுவையும் இயேசுக்கு உதவி செய்த சீமோனையும் இழிவுபடுத்துகின்றார்கள்.
ஜெபம். அன்பு இயேசுவே, எங்களுடைய சோம்பேறித்தனத்தினால் மற்றவர்களிடமிருந்து உதவி பெறும் இளையோர்களாக இல்லாமல் சீமோனைப் போல மற்றவர்களின் சுமை குறைக்க உதவி செய்யும் இளையோராக வாழ வரம் தா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற அவரின் துணிவை போற்றிட வேண்டி, மாதரின் துணிவை போற்றிட வேண்டி, துணியிடும் வதனம் பதிந்ததெல்லாம் எனக்காகத்தானே,
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவர்கள். இயேசுவே,
எனக்காகத்தானே என் இயேசுவே.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகிறோம். அதே இல்லாத கஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
துயர் துடைக்கும் இளையோர்கள். இளையோர்கள் இன்று பலரின் துயர் துடைப்பவர்களாக இருக்கிறார்கள். இரத்த தானத்தின் வழியாகவும் உடல் உறுப்புகள் தானத்தின் வழியாகவும் பெற்றோர்களின் குடும்ப பாரத்தை குறைக்க பல்வேறு வேலைக்கு சென்று சம்பாதித்து பொருளாதார உதவி செய்வதன் வழியாகவும் மற்றவர்களின் துயர் துடைக்கும் வெரோனிகாலாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெரோனிகாவின் துயர் துடைக்கும் பண்பு எனக்குள்ளும் இருக்கின்றதா?
துயர் உண்டாக்கும் இளையோர்கள். குடும்ப சூழ்நிலை உணராமல் பெற்றோர்களிடம் கடுமையாக நடந்தும், சமூகத்திற்கு எதிரான குணங்களை கொண்டு பொது சொத்துக்களை சேதப்படுத்துவதும், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மேசை நாற்காலிகளை உடைப்பதும், கழிவறைகளில் தண்ணீர் குழாய்களை உடைப்பதும், அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் செல்வதும், பொது இடங்களில் அநாகரிகமாக நடந்து கெட்ட வார்த்தைகள் பேசியும் மற்றவர்களுக்கு துயர் உண்டாக்கும் இளையோர்களாக இருக்கிறார்கள். நானும் இவர்களில் ஒருவரா?
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் மற்றவர்களுக்கு துயரமாக இல்லாமல் வெரோனிகாவை போல் மற்றவர்களின் துயர் துடைப்பவர்களாக வாழ வரம் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவர்கள்.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஏழாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அடியேற்ற அதிசய பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தடுமாறும் இளையோர்கள். இன்றைய இளையோர்கள் மகிழ்ச்சி என்பது களியாட்டத்திலும் சினிமா பார்ப்பதிலும் கூட்டமாக சேர்ந்து கும்மாளம் அடிப்பதிலும் காமத்திலும் போசன பிரியத்திலும் அடுத்தவர்களின் கவனத்தை ஈர்க்கும் செயல்களிலும் ஈடுபடுவதிலும் நவநாகரிக உடைகள் அணிவதிலும் இருக்கின்றன என்ற மாயையில் இருந்து கொண்டு உண்மையான மகிழ்ச்சி என்பது அன்பிலும் பாசத்திலும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் உள்ளது என்று தெரியாமல் வாழ்வில் தடுமாறி குப்புற விழுந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் இவர்களைப் போலவா?
தடுமாற்றப்படும் இளையோர்கள். வாழ்க்கையில் தடுமாற்றம் பல விதத்தில் வரும். குடியினாலும் போதை பாக்குகளினாலும் கஞ்சாவினாலும் புகை பிடிப்பதினாலும் இவ்வுலக வாழ்வில் சொர்க்கத்தை காணலாம் என்ற சிந்தனையை இளையோர் மனதில் விதைத்து அவர்களை வாழ்வில் தடுமாற்றம் அடைய செய்கின்றனர். இதை உண்மை என்று நம்பி இன்று பல இளையோர் தங்கள் வாழ்வை கெடுத்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஜெபம். அன்பு இயேசுவே, பல சமூக குற்றங்களாலும் தீய பழக்க வழக்கங்களாலும் வாழ்வில் தடுமாறும் நாங்கள் வாழ்க்கையில் கவன சிதறல்களை தவிர்த்து உம்மை போல மீண்டும் எழுந்து வாழ்வின் இலக்குகளில் கவனம் செலுத்தி உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ வரம் தாரும்.